கேள்வியை சொல்லிடுறேன். இப்போ வந்து வித்திரில் குனூத் ஓதுறோம். இப்போ குனூத் ஓதும்போது தொலை வைக்கக்கூடிய இமாம் குனூத்தை சப்தமாக ஓதலாமா? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சப்தமாக ஓதும்போது ஆமீன் சொல்லலாமா? மூணாவது கேள்வி, கையை உயர்த்தலாமா? சரிங்களா? நாலாவது கேள்வி என்னென்னா, குனூத்து ஓதுற 8 ரக்காத்தான் தொழுவணுமா? குனூத்து ஓதாத வித்திரு இருக்க 8 ரக்காத்தான் தொழுவணுமா, அல்லது வித்திரு இல்லாத 8 ரக்காத்தை தொழுகலாமா அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே இருக்குது. ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்கணும். ஒருத்தர் வித்திரு தொழுகிறார். தொழுகும்போது என்ன செய்கிறாருன்னா, 3 ரக்காத்து அல்லது 1 ரக்காத்து 5 ரக்காத்து ஏதாவது ஒரு வித்திரு தொழுகிறார். தொழுதுட்டு அவர் குனூத்து ஓதாமல் அந்த வித்திரை முடிச்சிடுறார். அந்த வித்திரு ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா? ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருத்தர் குனூத்து ஓதலை, ஓதாதனால அந்த வித்திரு வந்து வித்திரு இல்லைன்னு ஆகாது. அவர் வித்திரனுடைய மற்ற எல்லா அர்க்கானுகளையும் பேணும்போது அது வந்து வித்திராக அங்கீகரிக்கப்படும். அந்த வித்திருடைய எந்த ஒரு குறையும் குனூத் ஓதலைங்கிறத தவிர அது ஒரு குறையாக, தொழுகையினுடைய குறையாக என்ன செய்யாது அப்படின்னா அந்த குனூத் இருக்காது அப்படிங்கிறத முதல் விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். இது குனூத்துடைய நிலை. இப்போ ஒருத்தர் குனூத் ஓதாமல் என்ன செஞ்சார், வித்திரு தொழுதுடுறார். அவர் வித்திரு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அங்கீகரிச்சிருவான். அதுக்கு சஜிதாவோ எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, சுபான்லாம் சொல்ல வேண்டியதில்லை, எதுவுமே அது தேவையில்லை. சரிங்களா? அப்போ குனூத் என்பது நீங்கள் ஓதிக்கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி தந்த ஒரு விஷயம். சரிங்களா? ஓதலாம், ஓதாமையும் இருக்கலாம் அப்படிங்கிறத விளங்கிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ குனூத்தை வந்து சப்தமாக ஓதலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. முதல்ல வித்திரை ஜமாத்தா தொழுகலாமான்னு ஒரு கேள்வி அதோடு சேர்த்துக்கணும். சரிங்களா? வித்திரை ஜமாத்தா தொழுகலாமா கூடாதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஏன் ஜமாத்தா தொழுகிறோம் அப்படின்னா, அது ரமதானுடைய காலத்தில் ஏன் தொழுகிறோம் அப்படின்னா, ரமதானுடைய காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுகலாம் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கொடுத்தனால நம்ம வந்து தொழுகிறோம். அந்த அடிப்படையில் தான் என்ன செய்கிறோம், 8 ரக்காத்தையும் அதே போன்ற அந்த 3 ரக்காத்தையும் என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஜமாத்தாக தொழுகிறோம். சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம் விளங்கிக்கங்க. மூணாவது, இந்த வித்திரில் வந்து குனூத் ஓதும்போது சப்தமாக ஓதலாமா அப்படிங்கிறப்ப குனூத் சப்தமாக ஓதப்பட்டிருக்கா அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் இது ஓதலாமா இல்லையா அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வரலாம். குனூத் சப்தமாக ஓதப்பட்டிருக்கானா, சப்தமாக ஓதப்பட்டதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. சப்தமாக எப்போ ஓதி இருக்கிறாங்க? ஃபர்லு தொழுகையிலே ஓதியிருக்காங்க.
குனூத் சப்தமாக நம்ம தொழுற வித்திரு என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னா தான். சரிங்களா? வித்திரு என்பது சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா, ஆக வலியுறுத்தப்பட்ட சுன்னா. ஃபரதுலே என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா குனூத் ஓதப்பட்டிருக்கு. அது வந்து குனூத்து நாசிலா அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கடமான நேரங்களில் ஓதக்கூடிய குனூத் அப்படின்னு சொல்லி ஓதி இருக்கிறாங்க. ஓதும்போது அந்த குனூத்து சப்தமாக ஓதப்பட்டிருக்கா, அமைதியாக ஓதப்பட்டிருக்கா? சப்தமாகத்தான் ஓதப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்தை சப்தமாகத்தான் என்ன செய்கிறாங்க, ஓதி இருக்கிறாங்க. ஓதி என்ன செஞ்சுருக்கிறாங்க, சபிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி ஃபர்லான தொழுகையிலேயே குனூத் சப்தமாக ஓதப்படும் போது ஒரு உபரியான தொழுகையில் சப்தமாக ஓதப்படுவதில் எந்த தவறும் இல்லை. சரிங்களா? அதாவது இது வந்து யூகத்தின் அடிப்படையில் இல்லை, ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஃபர்லான தொழுகை முதல் முக்கியத்துவம் எதுக்குள்ளது? ஃபர்லுக்கு தான் முதல் முக்கியத்துவம். அதுக்கடுத்தான சுன்னத்து. முதல்ல ஃபர்து. அப்போ ஒரு ஃபர்லான தொழுகையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தேவைப்படக்கூடிய நேரத்தில் குனூத்தை என்ன செய்கிறோம், ஓதுறோம். அது ஒரு மாதமாக இருக்கட்டும், 2 மாதமாக இருக்கட்டும், ருக்கு ஒவ்வொரு தொழுகையினுடைய கடைசி ஜஹரியத்தாக இருந்தாலும் சிறியத்தாக இருந்தாலும், ஜஹரியத்தாக இருந்தாலும் சிறியத்தாக இருந்தாலும் என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து சப்தமாக ஓதுறோம். நீங்கள் லொஹர்லேயே வந்து குனூத் நாசிலா ஓதுறதா இருந்தால் கூட கடைசி ரக்காத்தில் சப்தமாக என்ன செய்யலாம், ஓதலாம். அப்போ அந்த அடிப்படையில் ஃபர்தான தொழுகையிலே குனூத் வந்து சப்தமாக ஓதப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உபரியான தொழுகை தான் இது. இதில் வந்து சப்தமாக ஓதுறதுல ஒரு சாய்ஸ் உள்ள ஒரு விஷயத்தை சப்தமாக ஓதுறதுல எந்த தப்பும் இல்லை. அந்த அடிப்படையில் குனூத்தை சப்தமாக ஓதலாம். ரெகுலராக கட்டாயமாக எல்லா நாளும் சப்தமாகத்தான் ஓதியாக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்கள் ஒரு நாள் ஓதலாம், ஒரு நாள் ஓதாமல் இருக்கலாம். முதல் 20 நாள் எதுவும் ஓதலை, முதல் 20 நாள் அமைதியாக தான் கொடுத்து ஓதுனாங்க. இப்போ கடைசி 10 நாள் ஒரு இரவு நேரம், அல்லாஹு தாலா ரொம்ப நெருங்கி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையில் என்ன செய்யப்படுது அப்படின்னா சப்தமாக என்ன செய்து ஓதப்படுதே தவிர இது வந்து கட்டாயம் சப்தமாக ஓதித்தான் ஆகணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நீ ஓதுனா பாவம் குற்றம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கும் கிடையாது. குனூத்தே ஓதலைனாலும் பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? அதனால என்ன செய்யலாம், ஃபர்தான தொழுகையிலே குனூத் சப்தமாக ஓதப்படும் பொழுது உபரியான தொழுகையில் குனூத் சப்தமாக ஓதுறதுல எந்த தவறும் கிடையாது. கையை தூக்கலாமா? அடுத்த கேள்வி, கையை தூக்கலாமா? கையை தூக்கியும் குனூத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறாங்க.
எப்போல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சுருக்கிறாங்களோ அந்த குனூத்துடைய நேரத்தில் கையை உயர்த்தியும் ஓதி இருக்கிறாங்க. கையை உயர்த்த வேணான்னு நினச்சா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. கையை உயர்த்த வேணான்னு நினச்சா எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் கையை தொங்க போட்டுட்டே நிற்கலாம். கையை உயர்த்துறார் குனூத்து ஓதும்போது அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை தானே அப்படிங்கிறப்ப அந்த கையை உயர்த்தும் போது எந்த குற்றமும் கிடையாது. சரிங்களா? அதுக்கடுத்து ஆமீன் சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை பொறுத்த வரைக்கும் ஆமீன் சொல்லலாமா அப்படின்னா அதுவும் சாய்ஸ் தான். நீங்கள் சொல்கிறனால சப்தமிட்டெல்லாம் சொல்லக்கூடாது. ஓதுறாங்க, நான் அல்லாட்ட வந்து ஒரு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கு வந்து நான் என்ன செய்ய, யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்கிறதுக்கு அனுமதி இருக்குது. நாசிலாக்கள் ஓதும்போது என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஆமீன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம், ஆமீன் சொல்லலாம். ஆமீனே சொல்லலைனா கூட எந்த தவறும் எந்த குற்றமும் கிடையாது.